நான் நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. அற்புதங்கள் நான் செய்திடுவேன், அற்புதங்கள் நான் செய்திடுவேன். உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னிடம் இருக்க பயமே. திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னிடம் இருக்க பயமே. கண்ணீர்கள் யாவையும் துடைத்திடுவேன், கண்ணீர்கள் யாவையும் துடைத்திடுவேன். உன் கவலைகள் யாவையும் தீர்த்திடுவேன், உன் கவலைகள் யாவையும் தீர்த்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் நாற்பத்தி மூணாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தின் நடுப்பகுதி. நீங்களும் நான் தெரிந்து கொண்ட என் தாசனும் எனக்கு சாட்சிகளாக இருக்கிறீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். நீங்களும் நான் தெரிந்து கொண்ட தாசனும் என் தாசனும் எனக்கு சாட்சிகளாக இருக்கிறீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த பகுதியில் கூட ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்ட சாட்சிகள் அப்படின்னு சொல்றாரு. நீங்கள் வந்து நான் தெரிந்து கொண்ட சாட்சிகள், என் தாசனும் எனக்கு சாட்சி தான் அப்படின்னு கர்த்தர் சொல்கிறார். இப்போ கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார், நம்ம எல்லாம் இந்த உலகத்தில் ஒரு சாட்சியாக வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்களும் நீங்களும் நம்ம தான், நான் தெரிந்து கொண்ட என் தாசனும் தெரிந்து கொண்ட என் தாசன் அப்படின்னா யார் யாரெல்லாம் அவர் தெரிந்து கொண்டிருக்கிறாரோ, தாயின் கர்ப்பத்தில் உருவாகும் முன்னமே நான் உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்தும் இருக்கிறேன் என்று சொல்வார். யார் யாரெல்லாம் அவர் தெரிந்து கொண்டாரோ அவங்க எல்லாரும் அவருக்கு சாட்சிகள் தான் அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறாங்களா? கர்த்தர் சொல்கிறாராம். இப்போ நாம் வந்து சாட்சிகளாக இருக்கிறோமா அப்படின்னு நம்ம நம்ம ஆராய்ந்து பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ நேரங்களில் நாம் சாட்சிகளை இழந்திருப்போம், சாட்சிகளை கா பாதுகாக்காமல் இருந்திருப்போம், மற்றவர்களுக்கு முன்பாக நாம் சாட்சிகளாக இல்லாமல் இருந்திருப்போம். ஆனாலும் கூட ஆண்டவர் சொல்றாரு, நம்மை விசுவாச நம்மை நம்புகிறார். அவர் சொல்றாரு, நீங்கள் வந்து என்னுடைய சாட்சிகள், நான் தெரிந்து கொண்ட என் தாசன் எனக்கு சாட்சிகள் என்று சொல்லி நம்மை அப்படியே என்ன செய்தாருன்னா, நான் உன் அவருடைய சாட்சிகள் என்று சொல்லி அவரே நம்மை குறித்து அறிக்கை எடுக்கிறார். அப்போ நாம் அவர் சொன்ன அந்த வார்த்தையை நாம் காப்பாற்றுவதற்காக நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கு? அவருக்காக சாட்சிகளாக நம்ம வாழ வேண்டும். நாம் மனசும் மாம்சம் விரும்பின காரியங்கள் நாம் செய்துக்கிட்டு இருந்தாலும் கூட ஆண்டவரை நமக்கு தெய்வமாக கொண்டுட்டோம்னா அவரை நமக்கு நான் தெரிந்து கொண்ட என் சாட்சிகள் என்று சொல்லும்போது நாம் அதற்கு பாத்திரவான்களாக இருக்கிறோமா அப்படின்னு சொல்லி நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்கணும். ஏன்னா அவர் சொன்ன நானே அவர் என்று நீங்கள் உணர்ந்து என்னை அறிந்து விசுவாசிக்கும்படிக்கு, அதுக்கு தான் நீங்கள் சாட்சிகளாக இருக்கு. நானே அவர் என்று, நான் தான் கர்த்தர் அப்படின்னு நீங்கள் அறிஞ்சு என்னை அறிந்து விசுவாசிக்க முடியும். நீங்களும் என்ன என்ன செய்யணும்? அறிந்து விசுவாசித்து எனக்கு சாட்சிகளாக இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இந்த உலகத்தில் நம்ம ஆண்டவருக்கு சாட்சிகளாக இருக்கிறோமா? அவருடைய நாமத்தை சொல்லுகிறதுக்கு அறிவிக்கிறதுக்கு வெட்கப்படுகிறோமா? ஆண்டவர் நம்ம என்ன செய்கிறார்? இந்த நாட்களில் நம்மோடு பேச விரும்புகிறார், நம்மை அழைக்கிறார். நீ எனக்கு சாட்சிகளாக இருப்பாயா மகனே மகளே அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்து கேட்கிறாரு. நீங்களும் நான் தெரிந்து கொண்ட என் தாசனும் எனக்கு சாட்சிகளாக இருக்கிறீர்கள் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறீர்கள் அவரே சொல்லிட்டாரு. இப்போ நாம் அவருடைய வார்த்தையை அவருடைய நம்பிக்கையை நாம் என்ன செய்யணும்? உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம் அவருக்கு சாட்சிகளாய் வாழ நம்மை ஒப்பு கொடுப்போம். நம் பார்வையில், பேச்சில், செயலில், நம்முடைய எண்ணங்களில், நம்முடைய நட நடக்கையில் எல்லாத்திலும் நாம் அவருக்கு சாட்சிகளாக இருக்கிறோமா? நம்மை நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். நிறைய நேரங்கள் நாம் தவறுகிறவர்களாக இருக்கிறோம். ஆனாலும் கூட கர்த்தர் நம்மை சாட்சிகள் என்று சொன்னதுனால சாட்சிகளாக இருக்கிறீர்கள் என்று சொல்லி நம்மை நிகழ்காலத்திலே சொல்றார். தினமும் சாட்சிகளாக இருக்கிறீர்கள், இன்னைக்கு நீங்கள் எனக்கு சாட்சிகளாக இருக்கிறீர்கள், இன்னைக்கு நீங்கள் எனக்கு சாட்சிகளாக இருக்கிறீர்கள் என்று சொல்லி நம்ம ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணும்? நம்மை அறிக்கையிட்டு கொண்டே இருக்கணும். ஒவ்வொரு நாளும் அவருக்கென்று வாழ நம்மை பிரதிஷ்டை பண்ணிக்கொண்டே இருக்கணும். அப்படிப்பட்ட தேவன் நம்முடைய தேவன். நம்மை அவர் கையில் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். ஆமேன். நீங்களும் நான் தெரிந்து கொண்ட என் தாசனும் எனக்கு சாட்சிகளாக இருக்கிறீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் மேலே வைத்திருக்கிற நம்பிக்கை எவ்வளவு பெரிது பார்த்தீங்களா? நாம் அந்த நம்பிக்கைக்கு பாத்திரங்களாக நடந்து கொள்வோம். பவுல் அப்போஸ்தலன் கூட சொல்லுவார், என்னை கர்த்தர் வந்து உண்மையுள்ளவன் என்று உண்மையுள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்துக்கு என்னை அழைச்சார் அப்படிம்பார். அப்போ நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையை என்னை சாட்சிகள் என்று சொல்லி நீர் என்னை அழைத்தீரே, தெரிந்து கொண்டீரே, நான் உமக்கு சாட்சிகளாக நடக்க பாத்திரவான்களாக என்னை மாற்றுங்கப்பா அப்படின்னு ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். சாட்சிகள் இயேசுவின் சாட்சிகள், சாட்சிகள் உலகில் நாங்கள் சாட்சிகள், சாட்சிகள் இயேசுவின் சாட்சிகள், சாட்சிகள் உலகில் நாங்கள் சாட்சிகள். எருசலேமின் சாட்சிகள், யூதேயாவில் சாட்சிகள், சமாரியாவில் சாட்சிகள், உலகமெங்கும் சாட்சிகள். எருசலேமில் சாட்சிகள், யூதேயாவில் சாட்சிகள், சமாரியாவில் சாட்சிகள், உலகமெங்கும் சாட்சிகள். ஆமேன். அப்பா நன்றியோடு துதிக்கிறோம். அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை சொன்ன போல் நீங்கள் பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து இஸ்ரே யூதேயாவிலும் எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் உலகமெங்கிலும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீங்கன்னு சொன்னீங்களே. நாங்களும் கூட அந்த பரிசுத்த ஆவியினால் பலனடைந்தவர்களாய் காணப்பட கிருபை செய்யுங்க. உம்முடைய ஆவியானவரை எங்களுக்குள்ள அனுப்பி எங்களை சாட்சிகளாக எடுத்து நிறுத்துங்க. கோழைகளாக எங்களை உறுதிப்படுத்தி.